CM ஸ்டாலினுக்கு வந்த அதிர்ச்சி ரிப்போர்ட். 2026ல் காங்கிரசுக்கு பெரிய ஆப்பு. கூட்டணியில் இப்படி ஒரு அலர்ஜி. அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40 தொகுதிகளிலும் பெற்ற வெற்றியை முழுவதுமாக கொண்டாடி முடிப்பதற்குள் congress, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளின் பேச்சுக்கள் திமுக தலைமையை அதிருப்திக்குள்ளாக்கியிருக்கிறது. அதாவது இந்த வெற்றிக்கு கூட்டணி கட்சிகளின் பலம்தான் காரணம், நாம் இல்லை என்றால் இது எல்லாம் சாத்தியமே இல்லை என்று திமுகவை பலவீனப்படுத்தும் விதமாக பேச்சுக்களை கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பேசி வருவதுதான் இந்த புகைச்சலுக்கு காரணம். அண்மையில் congress கமிட்டி கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் MP Karthi Chidambaram 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என்று பேசினார். அவரை தொடர்ந்து பேசிய congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் கார்த்திக் சிதம்பரத்தின் பேச்சில் உடன்படுவதாக கூறி திமுகவுக்கு மறைமுகமாக செய்தி சொல்லி அனுப்பினர். ஏற்கனவே திமுகவிடம் தொகுதிகளை கெஞ்சி பெற வேண்டியதாக இருப்பதாகவும் விரைவில் தனித்து போட்டியிடும் அளவுக்கு கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று தொண்டர்களிடையே பேசியது திமுகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தார். இது ஒருபுறம் இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தால் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று தொடர்ந்து எதிர்த்து வரும் திருமாவளவனும் சட்டசபை தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிட ஆர்வமாக இருக்கிறோம் என்று சொல்லி congress கோரிக்கைக்கு பலம் சேர்த்து இருக்கார். இதே கருத்தை பிற கூட்டணி கட்சியினரும் கூறி வருவதால் திமுக அப்செட் ஆகி இருக்கு. இதே நிலை நீடித்தால் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முடிவை திமுக கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். அதற்கேற்றாற் போல தனித்து போட்டியிட வேண்டும் என்ற பேச்சு திமுகவில் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக மருமகனின் தங்கை நடத்தி வரும் தனியார் நிறுவனத்தின் மூலம் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி தொடர்பாக ஆய்வு ஒன்று எடுக்கப்பட்டதாம். அந்த அறிக்கையின் முடிவால் குஷியான திமுக தலைமை தனித்து போட்டியிடுவது குறித்து மறு ஆய்வு செய்யும் முடிவை கையில் எடுத்துள்ளது. முதற்கட்டமாக 234 தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் அமைச்சர் உதயநிதியின் வீட்டில் அண்மையில் விருந்தளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கூட்டணி கட்சிகள் ஜெயிப்பதற்கு காரணமே எங்கள் கட்சியின் தொண்டர்களும் கட்சி செலவு செய்த பணமும் தான் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் திமுக பிரமுகர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி 221 சட்டசபை தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்று இருக்கிறதா. அதில் பேசிய அமைச்சர் ஒருவர் ஒருவேளை தனித்து போட்டியிடும் சூழல் ஏற்பட்டாலும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். எனவே கூட்டணிகளை உதறி தள்ளிவிட்டு தனித்து போட்டியிடுவது குறித்து திமுக எப்போது வேண்டுமானாலும் அறிவிப்பை வெளியிடலாம் என்று சொல்லப்படுகிறது. என்னதான் ரத்தமும் சதையைப் போல திமுகவும் காங்கிரசும் கூறிக்கொண்டாலும் வாயும் வயிறு வேறு வேறுதான் என்பதை இந்த சம்பவங்கள் உணர்த்தியுள்ளதாக கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இது ஒன்றும் புதுசு இல்ல, இதுதான் congress திமுகவின் உண்மை முகம். லிஸ்ட் போட்டு அடித்த அண்ணாமலை. 2024-25 ஆண்டுகளுக்கான மத்திய அரசின் பட்ஜெட்டில் பிற மாநிலங்களை காட்டிலும் பீகார் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு என்ற பெயர் பட்ஜெட்டில் ஒரு இடத்திலும் இல்லை என்று திமுக congress கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினை நேரடியாக கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது, பிரதமர் அவர்களே தேர்தல் முடிந்துவிட்டது, இனி நாட்டை பற்றியே சிந்திக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் என்று சுட்டிக்காட்டிய முதல்வர் ஸ்டாலின், ஆனால் பட்ஜெட்டில் உங்கள் ஆட்சியை காப்பாற்றுமே தவிர இந்த நாட்டை காப்பாற்றாது என்று கூறினார். மேலும் அரசை பொதுவாக நடத்துங்கள் என்றும் இன்னமும் தோற்கடித்தவர்களை பழி வாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம் எனவும் அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கேற்ப அரசை நடத்தினால் தனிமைப்பட்டு போவீர்கள் என அறிவுறுத்த கடமைப்பட்டுள்ளேன் என கூறியிருந்தார். மேலும் தமிழகத்தை புறக்கணித்தால் பிரதமர் மோடி தலைமையில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவித்தார். இந்த நிலையில் முதல்வரின் இந்த முடிவுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புள்ளி விவரத்தோடு பதிலடி கொடுத்திருக்கின்றார். அதில் அவர், பட்ஜெட்டில் தமிழகத்தில் புறக்கணித்திருப்பதாக கூறி பிரதமர் மோடி தலைமையில் அனைத்து மாநில முதல்வர்களும் கலந்து கொள்ளும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பதாகவும் இது புதிதல்ல என கூறிய அண்ணாமலை, இதற்கு முன்பாக 2022-23 ஆண்டுகளில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.